விளக்கு பற்றிய கனவு பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். ஓர் சுமங்கலி பெண் அகல் விளக்கை ஏற்றுவது போலே கனவிலே வந்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. உங்கள் குடும்ப தொடர்புடைய சுப நிகழ்ச்சி எதையாவது நடத்துவதற்கு யோசித்து கொண்டிருந்தீர்களானால் அந்த பணியை உடனடியாக தொடங்கிவிடுவது நல்லது. நீங்களே திருமணம் செய்து கொள்ள எண்ணியிருக்கலாம் அல்லது உங்களுக்கு மணமாகி திருமண வயதை எட்டிய மகன் அல்லது மகள் இருக்கலாம் அல்லது உங்கள் மகள் பருவ வயதை அடைந்திருக்கலாம். இந்த நிகழ்ச்சிகள் தொடர்பாக விழா எடுக்கும் முயற்சியினை உடனே தொடங்கினால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் விழாக்கள் சிறப்பாக நடைபெறும். ஒரு கைவிளக்கை நீங்கள் ஏற்றிக்கொள்வது போல கனவு காண நேர்ந்தால் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற தயாள குணம் உங்களுக்கு அதிகம் இருக்கிறது. இந்த உங்கள் இயல்பு வெறும் சேவை நோக்கத்தை கொண்டதல்ல. நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நமக்கு மற்றவர்கள் உதவி செய்வார்கள் என்ற ராஜதந்திர கண்ணோட்டத்துடன் உங்களுடைய உதவி அமையும். பிறரால் உங்களுக்கு எந்தவித உதவியும் கிடைக்காது என்று தெரிந்திருந்தால் நீங்களும் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டீர்கள். உண்மையில் இது ஒரு சிறந்த வாழ்க்கை தத்துவம். ஆனால் ஏதாவது பலன் கிடைத்தால்தான் உதவி செய்வது என்று ஒரே அடியாக சுயநல நோக்கத்துடன் நடந்து கொள்ளாமல் சுயநலம் கருதாமலும் சில நேரத்தில் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுக்கு நேரடியான பலன் கிடைக்காவிட்டாலும் சூழ்நிலையில் உங்களுக்கு விரோதிகள் யாரும் உருவாக மாட்டார்கள். எரிந்து கொண்டிருந்த ஒரு விளக்கு திடீரென்று அணைவது போல கனவு கண்டால் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் ரகசியமான சில முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறீர்கள். இது பொதுவாக ஒழுக்கத்துக்கும் சட்ட விதிமுறைக்கும் விரோதமான செயலாகும். உங்கள் முயற்சியின் மூலம் தொடக்கத்தில் உங்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கலாம். ஆனால் எதிர்பாராத நிலையில் உங்களுக்கு உங்கள் முயற்சி பெருந்தொல்லையை தரக்கூடும். குறுக்கு வழியில் நீங்கள் சம்பாதித்த பெருந்தொகை உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். இடையூறுகளை சமாளிப்பதில் செலவாவதுடன் பெருமளவு கைப்பணத்தையும் இழக்க வேண்டியிருக்கும். ஆகவே உங்கள் ரகசிய சட்ட விரோத நடவடிக்கைகளை நிறுத்தி கொண்டு நேர்வழியில் நடக்க முயற்சி செய்வது உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் நல்லதாகும். சுடர்விட்டு அசையாமல் எரியும் ஓர் அகல் விளக்கு ஒளியிலே கனவிலே காண நேர்ந்தால் நீங்கள் யாரிடம் பணிபுரிந்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்களிடம் பொறுப்பான பணி ஒன்று தரக்கூடும். அந்த பணியை நீங்கள் மிக சரியாக நிறைவேற்றினால் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய வணிக நிறுவனத்துக்கு சொந்தக்காரராக கூடும். நீங்கள் ஏதாவது ஒரு அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அந்த அலுவலகத்தின் மிக உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடும்.
வழக்கத்தை விட அதிகமான ஊதியமும் கிடைக்கக்கூடும். ஒரு தீப அலங்கார காட்சியை கனவில் கண்டால் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. உத்தியோகத்தில் நீங்கள் உயர்வும் புகழும் அடைவீர்கள். தொழில்துறையில் நீங்கள் செழிப்பு அடைவீர்கள். தேர்தலுக்கு நின்றால் நீங்கள் கட்டாயம் வெற்றி அடைவீர்கள். காதல் துறையிலும் சந்தோஷம் அடைவீர்கள். ஒரு விளக்கை பரிசாக வாங்கும் கனவு பற்றி பார்க்கலாம். இது நன்மை மற்றும் ஆசிர்வாதத்தின் அறிகுறியாகும். மேலும் கடவுள் எதிர்காலத்தில் பார்ப்பவருக்கு ஒரு குறிப்பிட்ட ஆசிர்வாதத்தை வழங்க விரும்புகிறார் என்பதை குறிக்கிறது. திருமணமாகாத ஒரு பெண்ணுக்கு ஒரு கனவில் ஒரு விளக்கை பார்ப்பது அவளுடைய வாழ்க்கையில் நன்மை மற்றும் மகிழ்ச்சியின் நேர்மறையான தரிசனங்களில் ஒன்றாகும். கோவிலில் விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டால் எதிர்காலம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. ஒரு கனவில் ஒரு விளக்கை வாங்குவது கனவு காண்பவர் தனது வாழ்க்கையில் பிற்காலத்தில் அனுபவிக்கும் வெற்றிகளை குறிக்கிறது. கர்ப்பிணி பெண்ணிற்கு ஒரு கனவில் ஒளிரும் விளக்கை பார்ப்பது நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் சின்னமாகும். ஒரு கர்ப்பிணி பெண் இந்த கனவை பார்த்தால் அவள் வாழ்க்கையில் வெளிச்சம் மற்றும் ஒளியை நோக்கி நகரும் என்பதற்கான சான்றாக இருக்கலாம். இந்த கனவு அவள் பொறுமையையும் மரியாதையுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கால பொறுப்புகளை ஏற்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கும். கனவுகள் தோன்றும் நேரம் மூன்று பகுப்புகளாக அமைவதுண்டு. உறங்கியவுடன் தோன்றக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் கடந்த கால வாழ்க்கை நிகழ்ச்சிகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். நள்ளிரவு நேரத்தில் வரும் கனவு நிகழ்கால வாழ்க்கை அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவையாக இருக்கும். விடியற் காலையில் வரும் கனவு எதிர்காலம் பற்றியவையாக இருக்கும். பகல் கனவுகள் பலிப்பதில்லை. கனவு காணும் நேரங்கள் பற்றி பார்ப்போம். மாலை ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், இரவு எட்டு இருபத்தி நான்கு முதல் பத்து நாற்பத்தெட்டு மணி வரை காணும் கனவுகள் மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு முதல் ஒன்று பன்னிரண்டு மணி முதல் காணும் கனவுகள் ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பன்னிரண்டு முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரை காணும் கனவுகள் பத்து தினங்களிலும் நடைபெறும். விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணி வரை காணும் கனவுகள் உடனடியாக பலிக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன.
பகல் நேரத்தில் காணும் கனவுகள், காலை விழித்ததும் மறந்து போகும் கனவுகள், நீண்ட நேரம் தொடர்ச்சியாக காணும் கனவுகள், நள்ளிரவுக்கு முன்னே காணும் கனவுகள், இப்படியான கனவுகள் பலிக்காது. அதே நேரம் அதிகாலை பொழுதில் காணும் கனவுகள் அடுத்து வரும் நாட்களில் பலிக்கும். கனவுகள் கண்ட பிறகு மறுபடியும் தூங்கிவிட்டால் கனவின் பலன் குறைவு. கெட்ட கனவுக்கு பின்னர் நல்ல கனவு வந்தாலும் கூட கெட்ட கனவுகள் பலிக்கும். இப்படி தீய கனவுகள் கண்டால் தானம், வழிபாடு, மந்திர ஜபம், யாகம், தியானம் போன்றவற்றை செய்து வரப்போகும் கெடு பலன்களை குறைக்கலாம்.